Thiruvarur இடைத்தேர்தலில் naam tamilar கட்சி தனித்து போட்டியிடும் என அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார். மிக முக்கியமான தொகுதியான திருவாரூர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த மாதம் நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் தமிழக அரசியலில் மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி 28ஆம் தேதி திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறும். ஜனவரி 31ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படும். இதற்காக கட்சிகள் இப்போதே தீவிரமாக தயாராகி வருகிறது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் வேட்பாளரை தேர்வு செய்ய ஆலோசித்து வருகிறது. இதற்கான விண்ணப்பங்களை ஏற்கனவே பெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது naam tamilar கட்சியும் களத்தில் குதித்துள்ளது. அதன்படி திருவாரூர் இடைத்தேர்தலில் naam tamilar கட்சி தனித்து போட்டியிடும் என அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார். இந்த முறை எந்த கட்சிகளுக்கும் ஆதரவு கிடையாது என கூறியிருக்கிறார். naam tamilar இளம் வேட்பாளர் ஒருவரை இந்த தேர்தலில் நிறுத்தும். ஜனவரி 10ஆம் தேதி வேட்பாளர் யார் என தெரியும். இதற்காக ஆலோசனை செய்து வருகிறோம் என seeman கூறியுள்ளார். ஏற்கனவே தேர்தல் களத்தில் திமுக, அதிமுக, அமமுக போட்டியிடுவது உறுதியாகியுள்ளதால் தற்போது நான்காவது கட்சியாக நாம் தமிழரும் களமிறங்கியுள்ளது தேர்தல் களத்தை சூடுபிடிக்க வைத்துள்ளது.